ஆதி காட்டுங்க. எங்க நீங்கள் எழுதுனதெல்லாம்? நீங்கள் எழுதுனீங்களாடி? Very good. அப்புறம் என்னது? ஓ ஆ ஆவா? அப்புறம் இரு, ஒன்று ஒன்றா காட்டுங்க இப்போ. Very good. இல்லை, நீங்கள் தான் எழுதுனீங்களா? எப்படி எழுதுனீங்க? எப்படி? என்னது இது?
நுரையீரல் எவ்வளவு முக்கியம்னு எல்லாருக்கும்
Very good. அப்படி ஆ அவ்வளோதான். ரெண்டு பக்கம் சொல்லிக்கூடாது. ஒரு இதே மாதிரி எழுதுங்க. இந்த அழகாக எழுதிருக்கீங்களே, இந்த மாதிரி எழுதுங்க.
பூமியோட நுரையீரல் தான்
அதை பார்த்து பார்த்து எழுதுங்க.
Colombia, Bolivia, Venezuela, Guyana, Suriname, Ecuador,
சரி, ஆ போடுங்க.
மொத்தம் ஒன்பது நாடுகள்ல பல இருக்கிற இந்த அமேசான் காடு தான் பூமியோட
இங்கே போடுங்க. ஒழுங்கா ஃபஸ்ட்டேருந்து போடு, தப்பாக போட்டுட்டீங்க. ஆ அப்படியா வரும். இங்கே போடுங்க.
ரெடியா இருக்காங்க. யாரு? வாங்க அருண்.
ம், வெரி குட். இது என்ன எழுத்து? ஆ. எஸ் போடுங்க. Is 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 போடுங்க. அழகா இதை பார்த்து ஒழுங்கா போடுங்க. எஸ்.